ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த காதல் மனது நாவலோட அடுத்த அத்தியாயத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். அத்தியாயம் முப்பத்தி மூன்று. என் கூட இருக்கும்போது அது மாதிரி தோணுதா? எனக்கு தெரியல கௌதம், நம்ம நேராக வீட்டுக்கு போகலாம், இங்கே இருக்க வேண்டாம். சரி ஓகே, உன்னோட இஷ்டம் என்றவன் உடனே அழைத்து கொண்டு கீழே இவர்களது எஸ்டேட்டிற்கு வந்திருந்தான். எஸ்டேட் வாசலிலேயே இவனை பார்க்கவும் வேகமாக வாட்ச்மேன் ஓடி வந்தான். இன்னைக்கு அம்மாவை கேட்டு ஒருத்தர் வந்திருந்தார், அம்மாவுக்கு தெரிஞ்சவர்னு சொன்னார். பேர் என்னன்னு சொன்னாங்கன்னு தெரியுமா? பேர் தான் நான் கேட்க மறந்துட்டேன் என்று தலையை சொரிய, சரி சரி மறுபடியும் பார்த்தா சொல்லுங்க என்று இவளை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்தான். என்னடா ரொம்ப நேரமாக பேச போறேன்னு சொன்னேன், அதுக்குள்ளே திரும்பிட்டேன், உடனே வந்துட்டேன், என்ன விஷயம்? என்ன தாத்தா அங்கே போகணும் இங்கே வரணும்னு தோணுச்சு வந்துட்டோம். என்னவோ சொல்கிற. சரி என் பேத்தி என்ன சொல்கிறா? பேத்திக்கு உங்களை பார்க்காம இருக்க முடியல, அதனால தான் உடனே வந்துட்டேன். சரிடா நான் நம்பிட்டேன். வாமா அனு, மதியம் சாப்பிட ஏதாவது மாத்திரை இருந்தால் எடுத்துக்கொடு. இதோ தாத்தா என்று வேகமாக அருகில் வந்தாள். இவளை பார்ப்பதற்காகவே எஸ்டேட்டின் வெளியே இவள் வருகைக்காக காத்திருந்தான் சத்யா. காரில் கௌதமோடு வருவதை பார்த்திருந்தான். பார்த்த உடனே புரிந்துவிட்டது, நிச்சயமாக எஸ்டேட்டிற்குள் இவனால் நுழைய முடியாது. ஏன் வெளியாட்கள் கூட அந்த எஸ்டேட்டிற்குள் செல்வது கிடையாது. காய்கறி வண்டி பல வண்டி என எஸ்டேட்டிற்கு வெளியிலேயே நிறுத்தி ஏற்றி அனுப்பி வைத்தனர். சற்று நேரம் யோசித்தவன் இவளை எப்படியாவது வெளியே கொண்டு வர வேண்டும், அதற்கு என்ன வழி என யோசித்தபடியே ஆஷாவின் நம்பர் அழைத்தான். எனக்கு அனுவோட ஃபோன் நம்பர் வேணும். நிச்சயமாக கையில் ஃபோன் வச்சிருப்பாள்ல, அந்த நம்பரை வாங்கி தர முடியுமா? ஓகே, என்னால் வாங்கி தர முடியும். ஆனால் இதனால் எனக்கு என்ன லாபம்? உனக்கு என்ன பணம் வேணும் அவ்வளவு தானே? நீ நடிகை தானே, பணத்துக்கு தான் முதல் ப்ரையாரிட்டி கொடுப்பேன்னு எனக்கு தெரியும். ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் உன்னோட அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விடுறேன், ஃபோன் நம்பர் வாங்கி தர்றியா என்று கேட்க யோசிக்காமல் அவளும் சரி என்று கூறியிருந்தாள். சற்று நேரத்தில் எல்லாம் கௌதமிற்கு அழைத்திருந்தாள். என்ன ஆஷா, என்ன விஷயம்? கௌதம், எனக்கு ஒரு உதவி வேணுமே. என்ன உதவி? உன் வீட்டுக்கு தாத்தாவுக்கு ஹெல்ப்புக்காக ஒரு பொண்ணு இருந்தா இல்லையா? ஆமாம், அவளுக்கு என்ன இப்போ? அவளோட ஃபோன் நம்பர் கிடைக்குமா? எதுக்காக அவளோட ஃபோன் நம்பர் கேட்குற? இல்லை, அவளோட முகம் ரொம்ப அழகாக சைனிங்காக இருந்தது, முகத்துக்கு என்ன போடுறான்னு கேட்கணும் நினச்சேன், மறந்துட்டேன், அதனால தான். சரி ஒரு நிமிஷம் இரு என்று ஃபோன் நம்பரை சொல்ல, thanks Gautham, நான் அவகிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன் என்று கூறினாள். ஆஷா அணுவை அழைத்து பேசவே இல்லை. நம்பரை நேராக சத்யாவிடம் கொடுத்திருந்தாள். நம்பரை வாங்கிய உடனேயே சத்யா யோசிக்க ஆரம்பித்தான். கௌதம் அந்த எஸ்டேட்டில் இருக்கிறான், அங்கே அவன் இருக்கிற வரைக்கும் இவளை தனியாக வெளியே வர வைக்க முடியாது. முதல்ல அவனை அந்த எஸ்டேட்லேருந்து வெளியே அழைச்சிட்டு வரணும், பிறகு இவளை பின்னாடியே வர வைக்கணும். வந்துட்டா எல்லாம் சரியாக போயிடும். நிச்சயமாக இந்த முறை நீ என்கிட்ட மாட்டினா அதுக்கு பிறகு எப்போவுமே உன்னை வெளியே விட மாட்டேன் என்று யோசித்தவன் அடுத்தடுத்து வேலை செய்ய ஆரம்பித்தான். சரியாக அன்றைக்கு இரவு ஒன்பது மணிக்கு ஃபோனில் அழைப்பு வந்தது கௌதமிற்கு. சார், இங்கே ஆஃபீஸில் பெரிய பிரச்சனை, நீங்கள் வந்தால் தான் சரியாகும் போல தோணுது, நீங்கள் உடனே வரணும். என்ன சொல்கிறீங்க? இன்றைக்கி கூட பேசினேனே, எல்லாமே சரியாக இருக்கிறதா சொன்னாங்க. எல்லாமே சரிதான், ப்ராஜெக்டில் ஒரு பிரச்சனை, ப்ராஜெக்ட் மேனேஜர் வேற ரொம்ப கத்திக்கிட்டு இருக்கிறாரு.
நீங்கள் வந்தால் மட்டும்தான் சரியாகும்னு தோணுது. இப்போவே வர முடியுமா? காலையில் புறப்பட்டு வரேன். இல்லை சார், நீங்கள் உடனே வந்தால் நல்லா இருக்கும். நாளை காலையில் ஆஃபீஸுக்கு எல்லோரும் வரும்போது நீங்கள் இருந்தால் பெட்டர்னு தோணுது. சரி சரி ஓகே, நான் கிளம்பி வரேன் என்று தாத்தாவிடம் பேசிவிட்டு இவளிடமும் சொல்லிவிட்டு புறப்பட்டான். ஏதோ பெரிய பிரச்சனை போல இருக்கு, நான் போயே ஆகணும். அங்கே போயிட்டு உனக்கு கால் பண்ணுறேன் என்று சொன்னவன் புறப்பட்டு செல்ல அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். வேகமாக வெளியேறியவன் சட்டென அறைக்குள் வந்து இவளை அருகே இழுத்து நெற்றியில் முத்தம் வைத்துவிட்டு, கவலைப்படாத, சரியாகிடும், நான் சொன்னது கொஞ்சம் யோசிச்சு பாரு, I love you என்று சொல்லிவிட்டு நகர அவளுக்குமே மனதிற்குள் ஏதோ ஒரு பூ பூக்கதான் செய்தது. அவனையே பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். அடுத்த நாள் காலையில் தெரியாத நம்பரிலிருந்து அழைப்பு வர வேகமாக எடுத்து பேசினாள். யார் பேசுறீங்க என்று கேட்கும் போதே, என்னன்னு குரலை மறந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருக்கிறேனா? நான் சத்யா. எவ்வளவு ஈஸியாக தப்பிச்சு ஓடிட்டல, ஆனால் எவ்வளவு தூரம் ஓட முடியும்னு நினச்சேன். நிச்சயமாக என்கிட்ட சிக்குவேன்னு எனக்கு தெரியாதா? இதோ கண்டுபிடிச்சிட்டேன்ல என்று சொல்ல அதிர்ச்சியோடு ஃபோனை பார்த்து கொண்டிருந்தார். என்ன பேச்சு வரலையா? இதை பாரு, நீ நினைக்கிற ஆள் நான் இல்லை. நீ ஏதோ தப்பாக பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிற. இங்கே பாரு, இது போல் எல்லாம் சொல்லாத, எனக்கு எல்லாம் தெரியும். நான் எல்லாமே கண்டுபிடிச்ச பிறகு தான் உன்னோட நம்பர் எடுத்து பேசுகிறேன். என்ன பார்க்குற? இந்த நம்பர் யார் கொடுத்தா தெரியுமா? ஆஷா தான் கொடுத்தா. இது போதுமா? எப்போ நீ அங்கேருந்து புறப்பட்டு என்கிட்ட வரப்போகிற? இல்லை, நான் வரமாட்டேன், நான் எங்கேயும் வரமாட்டேன். அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. நீ என்ன வேணும்னாலும் செஞ்சுக்கோ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் இங்கேருந்து எங்கேயும் வர தயாராக இல்லை. இதுதான் என்னோடய வீடு. எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கு எல்லா கதையும் தெரியும். ஆஷா சொல்லிட்டா. அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். என்னவோ ஒரு காரணத்துக்காக கல்யாணம் பண்ணினதா போய் சொல்கிறேன். கல்யாணம் ஆனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை தான். எனக்கு நீ வேணும், அவ்வளவுதான். எப்போ புறப்பட்டு வரப்போகிற? நான் எங்கேயும் வரமாட்டேன். சத்தமாக கத்த. இப்போ எதுக்காக சத்தம் போடுற? நான் நார்மலாக தானே பேசிக்கிட்டு இருக்கிறேன். நீயும் நார்மலாகவே பேசலாம். என்ன அங்கே சத்தம் போட்டு என்னை மாட்டி விட ஏதாவது பிளான் இருக்குதா? அப்படியெல்லாம் ஏதாவது ஐடியா இருந்தால் கூட நீ மறந்துடலாம். ஏன்னா நான் எதுக்கும் துணிஞ்சவன். என்ன பார்க்குற? இதை பாரு, எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. என்ன அதிகபட்சம் என் அம்மா அப்பாவை வச்சு தானே நீ மிரட்டுவ. நான் நிச்சயமாக பயப்பட போகிறது இல்லை. அது அவங்களே ஏற்படுத்திக்கிட்ட பிரச்சனை. நான் என்றைக்குமே உன்னை விரும்புகிறதா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதா நான் சொல்லவே இல்லை. அவங்க தேவையில்லாமல் சொன்னாங்கன்னா அதை நம்பினது உன்னோட தப்பு, என் தப்பு இல்லை. சூப்பர், ரொம்ப நல்லா பேசுகிற. முன்னாடி பேசுகிறதுக்கெல்லாம் கொஞ்சம் தயங்குவ, இப்போ ரொம்ப அழகாக பேசுகிற. நீ என்ன நினச்ச? நான் அந்த ஏரியா ரவுடி, எனக்கு யாரை எப்போ எப்படி மிரட்டணும்னு எனக்கு தெரியும். இன்னும் உங்கள் அம்மா அப்பாவை வச்சு நான் உன்னை என்கிட்ட அழைச்சிட்டு வருவேன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் மாறிப்போச்சு. இப்போ நான் சொல்ல போகிறது உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதா சொல்லிக்கிட்டு இருக்கானே அந்த கௌதமை பற்றி. என்ன எப்படி தெரியும் பார்க்குறியா? அந்த வாட்ச்மேன் சொன்னான், நானும் பார்த்தேன். பார்த்ததுமே புரிஞ்சு போச்சு என்ன நடந்திருக்கும்னு. அந்த அளவுக்கு ஒன்றும் முட்டாள் இல்லையே. ரொம்ப அழகாக கதை சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியுது. என்ன காரணத்துக்காகன்னு தான் தெரியலை. என்ன சொல்கிற? கௌதமுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. தயவு செஞ்சு அவனை விட்டுரு. சூப்பர் சூப்பர், இது ஒன்று போதும். இந்த பதட்டமே நீ அவன் மேலே வச்சிருக்கிற அந்த பாசம் தெரியுது. ஓகே, கௌதமுக்கு எதுவும் ஆகாமல் இருக்கணும்னா நீ உடனே வெளியே புறப்பட்டு வரணும்.
இதை பாரு, அவருக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவர் என்னை காப்பாற்றுறதுக்காகத்தான். இங்கே பாரு, எனக்கு அது தேவையில்லை. நீ எப்போ வர அதை மட்டும் சொல்லு. யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாது, சத்தம் இல்லாமல் கிளம்பி வரணும், புரிஞ்சுதா என்று மிரட்ட, சரி நான் கட்டாயமாக வரேன் என்று ஃபோனை வைத்தாள். சத்யாவை பற்றி இவளுக்கு நன்றாக தெரியும். ஒருவரை பிடிக்கவில்லை, காலி செய்ய வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியவன். ஏன் இவளின் கண் முன்னாலேயே ஒருவனை வெட்டி சாய்த்து இருக்கிறான். இவளை நேரில் பார்த்திருக்கிறான். ஆனால் யாருமே சாட்சி சொல்ல கடைசி வரைக்கும் வரவில்லை. ஏதோ நினைவுகள் தோன்ற பயம் மனதிற்குள் தீ போல பற்றி கொண்டு எரிய ஆரம்பித்தது. வேகமாக பேப்பர் பேனாவை எடுத்து கௌதமிற்கு ஒரு லெட்டர் எழுதினாள். எழுத எழுதவே கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. மடித்து அவன் கண் படும்படியான இடத்தில் வைத்தவள் வெளியே வந்து தாத்தாவிடம் பேசினாள். தாத்தா, அவசரமாக வெளியே போகிறேன், கொஞ்சம் டவுன் வரைக்கும் போய் மெட்டீரியல்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது என்று சொல்ல, அவருமே இவளுடைய கலங்கிய முகத்தை பார்த்தபடியே சரிம்மா, டிரைவர்கிட்ட சொல்கிறேன், கூட கூட்டிட்டு போயிட்டு வா என்று சொன்னவர் யோசனையோடு செல்லும் அவளை தான் பார்த்திருந்தார்.